அப்போ ஒரு ப்ரொடியூசராக அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிக் கால் எடுக்கிறாங்க. சரி, நம்ம செப்டம்பரே வந்துருவோம், அது என்ன பிரதீப்க்குன்னு ஓப்பனிங் இருக்குது, நம்ம வந்து பயப்பட வேண்டாம். அண்ட் ரெண்டாவது விக்னேஷ் சிவன் அப்புறம் அனிருத் இப்படிலாம் ஒரு காம்பினேஷனாகவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ ஒரு டெஃபினட்டாக அந்த படத்துக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கிற நம்பிக்கையில் தான் அவங்க முன்னாடியே வராங்க. இது வந்து பிஸ்னஸ் கம்பல்ஷனில் தான். இப்போ தீபாவளிக்கு பாருங்களேன், சோலோவாக ஒரு படம் கொண்டு வரணும்னு ஒரு ட்ரை பண்ணால் அடுத்தடுத்து படங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு சைடில் பைசன் சொல்கிறாங்க, ஒரு சைடில் டூடுன்றாங்க. டக்குன்னு இத்தனை ரெண்டு படம் அனௌன்ஸ் பண்ணும்போது மூணாவதாக ஏற்கனவே பிளான் பண்ண படங்களுக்கெல்லாம் பாதிப்பு வரும்ல. எட்டு படம் ஆல்ரெடி ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ணாலும் ஒன்பதாவது ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க பாருங்க. என்ன காரணம்னா, ஏன் படம் அவங்களோட பெட்ரு. என்னன்னா அந்த பதினோராவது வைக்கிற டீ கடைக்காரனுக்கு என்ன மைண்ட் செட் இருக்கும், நான் கொடுக்குற டீ வந்து எல்லாரும் ரசித்து என் டீ கடைக்கு தான் வருவாங்கன்னு நம்பிக்கையில் அவர் டீ கடை வைக்கிறார்ல, அதே மாதிரி தான் எல்லாருமே அவங்கவுங்க படங்களை நம்புறாங்க. அது எப்படின்னா, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற ஆர்டிஸ்ட் படமாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் ரெக்கார்ட் கிரியேட் பண்ண படம் சோலோ வீக்கெண்டாக எதிர்பார்ப்பு இருக்கிற வீக்காக இருக்கணும். இப்போ எதிர்பார்ப்பு இல்லைன்னு வச்சிங்களேன், அதாவது அதாவது படமாக எதிர்பார்ப்பில் இருக்கிற ஒரு படம். இப்போ எதிர்பார்ப்புன்னா மிகப்பெரிய லெவலில் அது ட்ரெய்லர் டீசர்லாம் ஒர்க் ஆகி டைட்டிலேருந்து எல்லாருமே ஒரு பெரிய பரபரப்புலேருந்து வச்சுங்க, கண்டிப்பாக அந்த படம் வந்து இப்போ வந்து பிரதீப் ரங்கநாதன் படம் கேட்குங்களா, செப்டம்பர் எயிட்டீன் என்ன ஃபெஸ்டிவல் கேட்குறேன். இப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்களுக்குள்ள ஒரே புரிதல் இல்லை. பத்தாம் தேதி மூணு படம் வந்திருக்கலாம்ல, ஏன் வரல? இல்லை பன்னெண்டாம் தேதி ரெண்டு மூணு படம் வந்திருக்கலாம், இல்லை பதினாலாம் தேதி மூணு படம் வந்திருக்கலாம். அப்படி வரல. நம்ம ஊரில் அப்படி வராது. நம்ம ஊரில் என்ன தேதி அந்த தேதி எல்லாரும் வருவாங்க. அங்கே என்ன புரிஞ்சு அவங்க என்ன ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுக்கிறாங்கன்னா, பத்தாம் தேதி நைன் ஹண்ட்ரட் ஸ்க்ரீனில் போட்டுட்டோம், ஆயிரம் ஸ்க்ரீனில் போட்டோம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பாஃப்டா dhananjayan சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே. இப்போது ஒரு ஹீரோவுக்கு கண்டினியூஸாக ஒரு ஒரு வருஷத்தில் ரெண்டு படங்கள், அதுவும் தொடர்ச்சியாக வர்றப்போ, நான் உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பிரதீப் ரங்கநாதன் எடுத்துக்கோமே. செப்டம்பர் மாதம் வந்து எல்ஐக்கு, அக்டோபர் மாதம் தீபாவளிக்கு டியூடு, ரெண்டு படமும் அடுத்தடுத்த மாதங்களில் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த மாதிரி ரிலீஸ் ஆகிறப்போ அந்த நடிகரனுடைய பிஸ்னஸ் வந்து பாதிக்கப்படுதா?
கண்டிப்பாக பாதிக்காது. ஒரே காரணம் என்ன சொன்னால், இது வந்து ஒரு பிஸ்னஸ் கம்பல்ஷனால் வருது. நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, இது வந்து ஒரு மூணு நாலு மாதம் கேப் விட்டு வந்தால் நல்லா தான் இருக்கும், அதில் நான் இல்லவேன்னு சொல்ல. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜித் சாரோட படம் வந்து ஒரு சைடில் விடாமுயற்சி வந்து உடனே வந்து ஏப்ரல் மாதமே நம்ம பார்த்தோம் வந்து குட் பேட் அக்லி வந்தது. குட் பேட் அக்லி பெருசாக வெற்றி அடைஞ்சது இல்லை. ஸோ அதனால் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் பிரதீப் ரங்கநாதனுக்கு வந்து இந்த படத்துக்கு பிறகு கம்ப்ளீட்டாக லவ் டுடே என்று பெரிய ஹிட்டு, அது பிறகு டிராகன் இவ்வளோ பெரிய உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்தி இருக்குது. இப்போ எல்லாருமே எதிர்பார்ப்பில் இருக்கும்போது இன்னும் ரெண்டு படம் வர்றது தமிழ் சினிமா நல்லது. இந்த வருஷத்துலேயே அவரோட படம் மூணு படம் வந்ததுன்னா தமிழ் சினிமா நல்லது தான், நான் அப்படி தான் பார்க்குறேன். அதில் முக்கியமாக என்னாச்சுன்னா, இவங்க வந்து எல்ஐகே படத்தை தான் ஃபஸ்ட்டு தீபாவளி கொண்டு வரணும்னு பிளான் பண்ணாங்க. அவங்க திடீர்னு தீபாவளி ஸ்லாட் போடும்போது இவங்களுக்கு வழியே இல்லை, செப்டம்பரில் கொண்டு வந்து தான் ஆகணும். ஏன்னா இது தான் முதல்ல ஆரம்பித்த படம். இந்த படத்தை கொண்டு வராமல் அந்த படம் வந்துடுச்சுன்னா இவங்களுக்கு பிஸ்னஸ் வைஸ் வந்து பாதிக்கல. ஸோ அப்போ ஒரு ப்ரொடியூசராக அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிக் கால் எடுக்கிறாங்க. சரி, நம்ம செப்டம்பரே வந்துடுவோம், அது என்ன பிரதீப்க்குன்னு ஓப்பனிங் இருக்குது, நம்ம வந்து பயப்பட வேண்டாம். அண்ட் ரெண்டாவது விக்னேஷ் சிவன் அப்புறம் அனிருத் இப்படிலாம் ஒரு காம்பினேஷனாகவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ ஒரு டெஃபினட்டாக அந்த படத்துக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கிற நம்பிக்கையில் தான் அவங்க முன்னாடியே வராங்க. இது வந்து பிஸ்னஸ் கம்பல்ஷனில் தான் இந்த தேதி வருதே தவிர ஒரு ஆர்டிஸ்ட் வந்து சொல்லி எனக்கு அடுத்தடுத்து படத்தை வெளியிடுங்க அப்படின்லாம் அவங்க பண்ணல. அவரே நினைப்பார் கொஞ்சம் கேப் விட்டு வரலாமேன்னு. பட் it's okay. அதாவது படம் நல்லா இருந்ததுன்னா ரெண்டு படமும் நல்லா ஓட போகுது, அது இண்டஸ்ட்ரிக்கு நல்லதுன்னு. நம்ம வந்து ஆல்ரெடி அஜித் சாரோட படங்கள் பார்த்தோம். விடாமுயற்சி அதுக்கான கலெக்ஷன் கொடுத்ததுன்னா குட் பேட் அக்லி பெரிய லெவலில் கலெக்ஷன் கொடுத்தது. ஸோ அதனால் ஒரு ஒரு படமும் அதனுடைய பெர்ஃபார்மன்ஸை கண்டிப்பாக கொடுக்கும்.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நடிகர்களுக்கு அந்த ரிலீஸ் டேட்டு கிடைக்கிறதுல தான் ஒரு சிக்கல் இருக்கா? ஏன்னா இப்போது தனுஷ் சாரோட இட்லி கடை படம் வந்து குட் பேட் அக்லியோட தான் ரிலீஸ் ஆக வேண்டியது. அதுக்கப்புறம் அக்டோபர் ஒன்றாம் தேதி இப்போ தள்ளி போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஜனநாயகன் இந்த வருஷம் பிளான் பண்ணாங்க, அதுக்கு அடுத்த வருஷம் பொங்கலுக்கு வந்து தள்ளி போயிருக்கு. இந்த ரிலீஸ் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுலையோ இல்லை ரிலீஸ் டேட்டு கிடைக்கிறதுலையோ ஏதாவது சிக்கல் நிலவிக்கிட்டு இருக்கா?
அப்படி இல்லை, எல்லாருக்குமே வந்து சோலோ வந்தால் நல்லா இருக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பு தானே. இப்போ எல்லாருக்கும் என்ன எதிர்பார்ப்பு இருக்கும், அது கிடைக்கணும்னு தான் ட்ரை பண்ணுவாங்க.
அது கிடைக்க மாட்டேங்குது.
எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. இப்போ தீபாவளிக்கு பாருங்களேன், சோலோவாக ஒரு படம் கொண்டு வரணும்னு ஒரு ட்ரை பண்ணால் அடுத்தடுத்து படங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு சைடில் பைசன் சொல்கிறாங்க, ஒரு சைடில் டூடுன்றாங்க. டக்குனு இத்தனை ரெண்டு படம் அனௌன்ஸ் பண்ணும்போது மூணாவதாக ஏற்கனவே பிளான் பண்ண படங்களுக்கெல்லாம் பாதிப்பு வரும்ல, பெரிய படம் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா. இது என்னென்னா எல்லாருக்குமே ஒரு ஃபெஸ்டிவல் டேயில் வரணுன்ற ஆசை தான். சி ஃபெஸ்டிவல் டே தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் ரெவன்யூ வரும். ஆடியன்ஸ் எல்லாம் இப்போ நான் பார்த்தேன்ல, ஒரு மிஷன் இம்பாசிபிள் வந்து பார்க்குறேன்னா ஒரு சம்மர் ஹாலிடேல எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்குறாங்கன்னா ஒரு சம்மர் ஹாலிடே தான். அதே மாதிரி ஃபெஸ்டிவல் ஹாலிடேன்றது மிக முக்கியமான விஷயம். இன்ஃபேக்ட் ஒரு ஆர்டிக்கலே நம்ம எழுதியிருந்தோம், அதாவது ரிலீஸ் டேட் தான் ஒரு கீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கல் நான் வந்து இப்போது சமீபத்தில் என்னோட ட்ரேட் கைடில் நாங்கள் எழுதியிருந்தோம். அதாவது ஒரு படத்தினுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் டேட், ஹாலிடே வீக்கெண்டு. இதுதான், அதாவது ரிலீஸ் டேட் தான் ரொம்ப முக்கியம். Holiday weekend and solo release key to box office success அப்படின்னு நாங்கள் போட்டிருந்தோம். பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட் கிரியேட் பண்ணோம்னா இதுதான் கீ. அதாவது ஹாலிடே வீக்கெண்டில் வரணும், சோலோ ரிலீஸாக வரணும். அப்படி வந்துச்சுன்னா எக்ஸாம்பிளோட நாங்கள் போட்டிருந்தோம் என்னென்ன படங்கள் அப்படி வருதுன்னு. இந்த ட்ரேட் கைடில் நாங்கள் எதுக்கு ஷேர் பண்ணோம்னா இதுதான் ஒரு படத்தினுடைய வெற்றிக்கான அடிப்படை. நீங்கள் ஒரு ஹாலிடே வீக்கெண்டில் வந்துட்டீங்கன்னா, சோலோவாக வந்துட்டீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டை கிரியேட் பண்ணிடலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி என்பது கேரண்டி. ஸோ இதுக்கு தான் எல்லாரும் தவிக்கிறாங்க. எல்லா தயாரிப்பாளரோட தவிப்பே அதுதான். இப்போது நான் வந்து பத்து படம் வந்தது சொன்னேன்ல, அதில் ஒரு ரெண்டு தயாரிப்பாளர் நல்ல ஃப்ரெண்டு, அவங்ககிட்ட நான் கேட்டேன், ஏங்க நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம்ல சார், நான் தான் சார் ஃபஸ்ட்டு ரிலீஸ் டேட் போட்டேன், அது பிறகு ஒம்பது படம் போட்டாங்க அப்படின்றாரு. அடுத்து வந்தவர் அதே சொல்கிறாரு, சார் நான் தான் சார் ஃபஸ்ட்டு ரிலீஸ் டேட் போட்டேன் ஒம்பது மேன்னு, ஆனால் அது பிறகு பார்த்தா தட தடன்னு எட்டு படம் போட்டாங்க சார், என்ன சார் அநியாயமாக இருக்குது, யாருமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கே இல்லை அப்படின்றாங்க. இங்கே யாரும் யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா எல்லா தயாரிப்பாளரும் அவருக்கான தனிப்பட்ட உரிமை அது. நான் படம் எடுத்திருக்கேன், எந்த தேதியில் ரிலீஸ் பண்ண போகிறது என்னுடைய தனிப்பட்ட உரிமை, அதாவது பிஸ்னஸ் உரிமை. இந்த டெமோக்ராட்டிக் சொசைட்டியில் இருக்கிற உரிமை என்னென்னா, நான் எல்லாருமே இப்போது பத்து டீ கடை இருக்குன்னா பதினோரு டீ கடை வைக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது, கரெக்டுங்களா? டீ கடை பார்த்தீங்கன்னா ஒரே ரோட்டில் பார்த்தீங்கன்னா பத்து டீ கடை இருக்கும். அது ஏற்க அது இத்தனை கடை போயிட்டுருக்கு, அந்த கடை ஓடுதா இல்லையான்னு கூட அனலைஸ் பண்ணாமல் நான் ஒரு டீ கடை வைக்கணும்னு பதினோராவது டீ கடை வைப்பான். நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா ஒரு நானே பார்ப்பேன், எத்தனை டீ கடை வரும் ஒரே ரோட்டில், இத்தனை டீ கடை எவன்டா பா டீ பத்து கடை லாஸ் ஆகும், அதை பற்றி கவலையப்பட மாட்டான்.
அப்போ பத்து கடையுமே லாஸ் ஆகுதுல்ல.
பதினோராவது ஒரு டீ கடை வைப்பான்.
நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து நான் இருக்கிறது அருணாச்சலம் ரோட்டில், அங்கே தான் பிரசாத் பிரிவு தேட்டர்லாம் நான் பார்ப்பேன். பத்து டீ கடையில் ரெண்டு டீ கடையில் பயங்கர கூட்டம் இருக்கும், எட்டு கடையில் ஒருத்தரும் ஆள் இருக்க மாட்டான். ஆனால் இன்னொரு புது டீ கடை ஓப்பன் ஆயிருந்தது, அப்படியே பார்த்துட்டு போவேன், என்னடா நம்பிக்கையில் பண்ணுறானுங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நம்பிக்கை தான் இங்கே இருக்கிற தயாரிப்பாளர் இருக்கும். எட்டு படம் ஆல்ரெடி ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ணாலும் ஒன்பதாவது ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க பாருங்க. என்ன காரணம்னா ஏன் படம் அவங்களோட பெட்ரு. என்னன்னா அந்த பதினோராவது வைக்கிற டீ கடைக்காரனுக்கு என்ன மைண்ட் செட் இருக்கும், நான் கொடுக்குற டீ வந்து எல்லாரும் ரசித்து என் டீ கடைக்கு தான் வருவாங்கன்னு நம்பிக்கையில் அவர் டீ கடை வைக்கிறார்ல, அதே மாதிரி தான் எல்லாருமே அவங்கவுங்க படங்களை நம்புகிறாங்க. என் படம் எல்லா படத்தோட பெட்ரு அப்படின்னு. இப்போ நீங்கள் கேட்ட அந்த ரிலீஸ் டேட் இது பிரச்சனையே அதுதான். எல்லாருமே நம்புறது என்னன்னா என் படம் மற்ற படத்தை விட பெட்டரான படம், அதனால் அந்த தேதியில் காம்படிஷன் இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு அவங்க ரிலீஸ் டிசைட் பண்ணி வராங்க. ஆனால் கடைசியில் என்னென்னா யதார்த்தம் என்னென்னா நான் சொன்னது தான், நீங்கள் சோலோவாக ஒரு ஹாலிடே வீக்கெண்ட் வந்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் ரெக்கார்டு க்ரியேட் பண்ண முடியும்.
அந்த
காம்படிஷனில் வரும்போது டெஃபினட்டாக எல்லாம் ஸ்ப்ளிட் ஆகி எது பெட்டர் படமோ அதை பெட்டர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அந்த சோலோவில் ஒரு வீக்கெண்டில் ரிலீஸ் ஆகும்போது அந்த வீக்கெண்ட் வந்து ஒரு நார்மல் வீக்கெண்டாக இருந்தால் கூட அந்த வெற்றிக்கு பாசிபிளாக? ஃபார் எக்ஸாம்பிள் டிராகன் வந்து நார்மல் டே தான்.
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் ஆமாம் ஆமாம் இல்லை, அதாவது எப்படின்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற ஆர்டிஸ்ட் படமாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் ரெக்கார்ட் கிரியேட் பண்ண முடியும். சோலோ வீக்கெண்டாக எதிர்பார்ப்பு இருக்கிற வீக்காக இருக்கணும். இப்போ எதிர்பார்ப்பு இல்லைன்னு வச்சிங்களேன், அதாவது அதாவது படமாக எதிர்பார்ப்பில் இருக்கிற ஒரு படம், இப்போ எதிர்பார்ப்புன்னா மிகப்பெரிய லெவலில் அது ட்ரெய்லர் டீசர்லாம் ஒர்க் ஆகி டைட்டிலேருந்து எல்லாருமே ஒரு பெரிய பரபரப்புலேருந்து வச்சுங்க, கண்டிப்பாக அந்த படம் வந்து இப்போ வந்து பிரதீப் ரங்கநாதன் படம் கேட்குங்களா, செப்டம்பர் எயிட்டீன் என்ன ஃபெஸ்டிவல் டேவா? இல்லை. ஆனால் எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருக்கும். ஏன்னா பிரதீப் ரங்கநாதனுடைய அடுத்த படம் டிராகன் பிறகு வர படம்னு வரும்போது அதுக்கு ஓப்பனிங் வந்துடும். இப்போ அது பிறகு வந்து அந்த படம் எப்படி, ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வர செப்டம்பர் அஞ்சு தான் ஹாலிடே வீக்கு, அதில் மதராசி வருது, ஓகேங்களா. அக்டோபர் ஒன்று வந்து லீவு, அது ஓகே. அக்டோபர் செவன்டீன்த் லீவு, அது ஓகே. ஆனால் இந்த இது வந்து செப்டம்பர் எயிட்டீன்த் லீவு நாட்கள் கிடையாது. ஆனால் எதிர்பார்ப்பு என்ன எதனால் வரும்? ஒரு ஆர்டிஸ்ட்னால வரும். ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற ஆர்டிஸ்டோட படமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து எந்த தேதி இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் எதிர்பார்ப்பு இல்லாத ஆர்டிஸ்ட் படத்தை நீங்கள் வந்து நான் ஹாலிடே வீக்கெண்டில் கொண்டு வந்தீங்கன்னா மாட்டிப்பீங்க.
ஓகே, இப்போது ஒரு படம் ரிலீஸ் டேட்டில் எந்த விதமான யாரும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்கல்ல, சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன் இங்கே இருக்குது, தெலுங்கு சினிமாவில் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை எல்லா இண்டஸ்ட்ரிலையும் அதே பிரச்சனை.
ஏன் அப்படி இல்லை இல்லை ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சிரஞ்சீவி சாரோட விஷம்பரா படம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பொங்கலுக்குன்ட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஆனால் அந்த பொங்கலுக்கு வந்து கேம் சேஞ்சர் வருது அப்படிங்கிறதுனால தள்ளி போச்சு. அப்பா பையனோட படமாகவே இருக்கட்டுமே, பட் ஒரு படம் வருது இன்னொரு படம் தள்ளி போகுது, இல்லை ஒரு படம் ரிலீஸ் அன்னைக்கு நம்ம படம் ரிலீஸ் பண்ண வேணாம், ரெண்டா ரெண்டு நாள் கழித்து ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் தெலுங்குல வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் அல அலவைகுண்டபுரம் வந்து ஃபஸ்ட் நாள் ரிலீஸ் ஆகுது, ரெண்டு நாள் கழித்து வந்து சரிலேற நீக்க ஒரு மகேஷ் பாபு சார் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் கூட இங்கே இருக்க மாட்டேங்குதே.
இல்லை அங்கே வந்து என்னென்னா எல்லாருமே தயாரிப்பாளர்கள்லாம் ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறதுக்கு காரணமே அவங்க வந்து ஒரு குரூப்பு, ஒற்றுமை மட்டும் இல்லை குரூப்பு.
ஓகே, ஒற்றுமை.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க யாருமே தனிப்பட்ட ஆளுங்க கிடையாது. இப்போ வந்து நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், அல்லு அருண் சார் வந்து கீதா ஆர்ட்ஸ்னுடைய ஒரு குரூப்புன்னா, அது பிறகு தில்ராஜ் சார் ஒரு குரூப்பு, இன்னும் இன்னொரு குரூப் ஒன்று இருக்கும். இப்படி மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக இயங்கிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க எப்படி ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொங்கலுக்கு எடுத்துங்களேன், பத்தாம் தேதி ஒரு படம் வருது, பன்னெண்டாம் தேதி ஒரு படம் வருது, பதினாலாம் தேதி படம் வருது.
ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஓப்பனிங் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதில் என்ன ஜோக்குன்னா, பதினாலாம் தேதி வந்த படம் தான் மிகப்பெரிய வெற்றி, வெங்கடேஷ் சார் படம்.
ஆமாம், வெங்கடேஷ் சார் படம்.
பன்னெண்டாம் தேதி வந்த படம் ஓரளவு வெற்றி, பத்தாம் தேதி வந்த படம் தான் கேம் சேஞ்சர். ஓகே, கேம் சேஞ்சரை தாண்டி இந்த ரெண்டு படம் பண்ணுது. ஆனால் அது எல்லாத்தையும் பீட் பண்ணது எந்த படம்?
வெங்கடேஷ் சார் படம்.
பதினாலாம் தேதி வந்த படம். ஓகே, இப்போது சனிவாரம் வஸ்துனா படம் தான் பயங்கரமாக ஹிட் ஆச்சு. இப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்களுக்குள்ள ஒரே புரிதல் இல்லை. பத்தாம் தேதி மூணு படம் வந்திருக்கலாம்ல, ஏன் வரல? இல்லை பன்னெண்டாம் தேதி ரெண்டு மூணு படம் வந்திருக்கலாம், இல்லை பதினாலாம் தேதி மூணு படம் வந்திருக்கலாம். அப்படி வரல. நம்ம ஊரில் அப்படி வராது. நம்ம ஊரில் என்ன தேதி அந்த தேதி எல்லாரும் வருவாங்க. அங்கே என்ன புரிஞ்சு அவங்க என்ன ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுக்கிறாங்கன்னா, பத்தாம் தேதி நைன் ஹண்ட்ரட் ஸ்க்ரீனில் போட்டுட்டோம், ஆயிரம் ஸ்க்ரீனில் போட்டோம், பதினொன்றாம் தேதி வரையும் ஓடட்டும், பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு ஸ்க்ரீனை விட்டுரு, அது ரெண்டாவது வர படத்துக்கு. பதினாலாம் தேதி இன்னொரு முந்நூறு ஸ்க்ரீன் விட்டுரு. இப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் அவங்க போகிறாங்க. ஏன்னா எல்லாமே டிஸ்ட்ரிபியூஷன் அவங்க கண்ட்ரோல் இருக்குது. அதில் முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர் மட்டும் இல்லை, அவங்க விநியோகஸ்தரும் கூட, அவங்க எக்ஸிபிட்டரும் கூட, அவங்க கண்ட்ரோலில் திரையரங்கு இருக்குது. இப்போ கீதா ஆர்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு முந்நூறு திரையரங்கு இருக்குது. அதில் இவர் எடுத்துட்டிங்கன்னா, அந்த தில்ராஜ் எடுத்துட்டிங்கன்னா ஒரு முந்நூறு திரையரங்கு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு டீமாக எடுத்துகிட்டு வந்து வச்சிங்களேன், இப்போ வந்து மைத்ரி மூவிஸ் கிட்ட முந்நூறு தியேட்டர் இருக்குது. இப்போ என்ன ஆகும்னா, எல்லார் கண்ட்ரோல்லையும் தியேட்டர் இருக்கிறதுட்டு ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ஸ்க்ரீன் வந்து இப்படி தான் இருக்குது அவங்க கண்ட்ரோலில். அவங்களால டிசைட் பண்ண முடியும் எப்படி அலோகேட் பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் ரெவன்யூ எடுத்துப்போம், அது பிறகு இந்த படத்தை போடுவோம் அப்படின்ற ஒரு புரிதலோடு அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற தயாரிப்பாளர்கிட்ட யார்கிட்டையுமே திரையரங்கு கண்ட்ரோலில் கிடையாது. இந்த மாதிரி செயின் ஆஃப் திரையரங்கு யார் கண்ட்ரோலுமே இல்லை. டிஸ்ட்ரிபியூட்டர் தனியாக இருக்கார், எக்ஸிபியூட்டர் தனியாக இருக்கார், தயாரிப்பாளர் தனியாக இருக்காங்க. அப்போ இந்த பிரச்சனை அதிகமாகுது. இப்போ ஒருத்தர் கையிலே எல்லாமே இருக்குது வச்சுங்களேன், அவரே டிஸ்ட்ரிபியூட்டர் அவரே எக்ஸிபியூட்டர் வரும்போது தயாரிப்பாளராக ஒரு படத்தை கொண்டு வரும்போது அவரால் இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் ஒர்க் அவுட் பண்ண முடியும்.
ஓகே, இப்போது retro படம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருந்ததில்ல, அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கங்குவாவில் சூர்யா சாருங்கிற தனிப்பட்ட ஒரு நபரை அடிக்கிறதுக்காக என்ன விமர்சனங்கள் வந்துச்சு அப்படிங்கிறத எல்லாரும் பார்த்துருப்போம். அந்த விஷயங்கள் இப்போவும் நடந்தது. என்னென்னா அப்போ நடந்ததை விட இப்போ கொஞ்சம் கம்மியாக நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுது. உங்களுடைய கருத்து?
உங்களுக்கு பர்சனலாக அப்படி தோணுச்சு இல்லை? எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது மறைஞ்சிரும் கம்ப்ளீட்டாக, இந்த நெகட்டிவிட்டியே மறைஞ்சிரும் ஒரு காலகட்டத்தில். என்னென்னா, ஒரு படம் என்பது தான் தீர்மானிக்குது எப்படிப்பட்ட ஒரு டாக்கை ஒரு படத்துக்கு உருவாக்குது. இப்போ வந்து ஒரு சூரரை போற்றோ ஒரு ஜெய்பீம்க்கோ யாருமே பேசலை, அது ஓடிடி ரிலீஸ் ஆனாலும் எல்லாருமே கொண்டாடின படங்கள் தானே.
பட் அது ஓடிடி ரிலீஸ்.
அப்போ அதே சூர்யா சாருக்கு தான் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. படங்கள் வந்து இன்னும் பெருசாக டெலிவரி பண்ணும்போது இதெல்லாம் மறைஞ்சிரும்ன்ற நம்பிக்கையில் தான் நான் இருக்கேன். அதாவது அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு இருந்ததுன்னா இந்த பிரச்சனை வராது. அதாவது மிக்ஸ்டு டாக்குன்னு வராமல் ஒரு இப்போ retro படத்தை பொறுத்தவரைக்கும் மிக்ஸ்டு டாக் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. ஒரு சில பேருக்கு பிடிச்சிருக்கு, ஒரு சில பேர் பிடிக்கல அப்படின்ற மிக்ஸ் டாக் வரும்போது தான் இது பிரச்சனையாகுது. இதே வந்து யுனானிமஸாக எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணிட்டாங்க வச்சுங்களேன், சூப்பர் டூப்பர் படம், ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு படம் அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு எல்லாருமே யுனானிமஸாக அந்த படத்தை பற்றி தப்பாக சொன்னால் உன்னை உதப்பண்டா அப்படின்ற மாதிரி ஒரு கும்பலே வந்து நிற்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு படமாக வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு படமாக வரும்போது கண்டிப்பாக இதெல்லாம் மறைஞ்சிரும், இதெல்லாம் இந்த நெகட்டிவிட்டி எல்லாம் மறைஞ்சிரும். ஏன்னா சூர்யா சார் மேலே எல்லாருக்குமே அன்பு இருக்குது. இப்போ ஒன்றுமே இல்லை, ஒரு உதாரணமாக நான் சொல்லிடுறேன்.
தொடரும் என்ற படம் வரத்துக்கு முன்னாடி மோகன்லால் சாருடைய படம் ரிலீஸ் ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வெளியே வந்தோடனே பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு, உங்களுக்கு தெரியும். எம்புரான் எம்புரான் ரிலீஸ் ஆனோடனே பயங்கரமாக கான்ட்ரவர்சி, அவர் அப்செட் பண்ணிட்டாங்க எல்லாருமே. அவரு பெரிய லெஜெண்ட், அவர் நாற்பத்தி ஏழு வருஷம் படம் நடிச்சிட்டு இருக்காரு, முந்நூற்றம்பது படம் பண்ணியிருக்காரு. ஆனால் அவரை டார்கெட் பண்ணி பல பேர் பேசுகிறான். அப்புறம் சொல்கிறா அவர் சூப்பர் ஸ்டார் கிடையாது, இனிமேல் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, எம்புரான் வந்து இப்படி காலி பண்ணிட்டாங்க அவரை, அப்படி இப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அவ்வளோ ட்ரோல் பண்ணுறான். அவங்களுக்கெல்லாம் பதில் என்ன கொடுத்தாரு? தொடர்னு ஒரு படத்தை கொண்டு வந்து கொடுத்தாரு.
அதுவும் பெரிய கலெக்ஷன்.
பெரிய கலெக்ஷன், இரநூத்தி முப்பது கோடி தாண்டி கலெக்ஷன் பண்ணுது. இப்போ எல்லாரும் என்ன செலிப்ரேட் பண்ணுறான்?
கலெக்ஷன் வந்துட்டார், back to form.
Back to form. நம்ம லால் சார் லாலட்டன் திருப்பி back to form. Okay, the complete actor is showing the world that I am the king அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ இந்த வாய் தான் இப்படி பேசும், அந்த வாய் அப்படி தான் திருப்பி அந்த வாய் மாற்றி நல்லபடியாக பேசும். ஒரு படம் தான் தீர்மானிக்குது. அந்த படம் வரும்போது, எம்புரான் வரும்போது பேசின அந்த மட்டமான வாய் கமெண்ட்ஸ் எல்லாம் இன்றைக்கி எல்லாருமே இந்த படத்தை கொண்டாடுறாங்க. இவ்வளோ பெரிய வெற்றி அந்த படம் கொடுத்துருக்குன்னா ஒரு படம் தானே மாற்றுது ஒரு இம்ப்ரெஷனை. எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது தான் இப்போ பூஜை போயிட்டுருக்கு, சித்தாரா என்டர்டைன்மெண்ட் வெங்கி அட்லூரி படத்தினுடைய பூஜை பூஜை போயிட்டுருக்கு, சூர்யா சாருடைய அடுத்த படம். அந்த படம் எல்லாருக்கும் பதில் சொல்ல மாதிரியான படமாக இருக்கும். மிகப்பெரிய வெற்றி அடைந்த நம்பிக்கையில் தான் நம்ம இருக்கணும். ஏன்னா சூர்யா சார் அந்த நம்பிக்கையில் தான் அந்த படத்தை பண்ணுறாரு. தெலுங்கு தமிழில் பண்ணுறாங்க, மமிதா பைஜு நடிக்கிறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் படம் வர என்ன அனௌன்ஸ்மெண்ட் வரட்டும். பட் நான் சொல்ல வர்றது ஓவராலாகவே அந்த படம், ஏன்னா அவருடைய லக்கி பாஸ்கர் நம்ம பார்த்து கொண்டாடணும், வாத்தி பார்த்து கொண்டாடணும், வெங்கி அட்லூரி. கண்டிப்பாக இந்த படம் வந்து கேரண்டீடாக ஒரு சூப்பர் டூப்பர் படமாக இருக்கும் தான் எதிர்பார்க்கலாம். ஓவர் பில்டப்பெல்லாம் வேணாம். பட் அந்த படம் இவங்களுக்கெல்லாம் இந்த மிக்ஸ்டு டாக்கே இல்லாமல் யுனானிமஸாக பாசிட்டிவ் டாக். ஏன்னா லக்கி பாஸ்கர் அப்படி தானே இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டாக்காக வரும்போது இந்த எல்லா நீங்கள் சொன்னீங்கல்ல ஒரு ஒரு சில பேர் இன்னும் ஒன்பதோட பேசுகிறாங்க அப்படிலாம் சொல்கிறீங்களா, அதெல்லாம் மாறி எல்லோருமே அனானிமஸாக அப்ரிஷியேட் பண்ண படமாக மாறும் நான் எதிர்பார்க்குறேன்.
அப்படியே ஆர்ஜே பாலாஜி சாரோட படம் சின்ன ஒரு அப்டேட் மட்டும் கொடுங்க.
எனக்கு தெரியல, அது அப்டேட் அவங்க இன்னும் சொல்லலை. படம் போயிட்டு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க, ஷூட்டிங் போயிட்டு இருக்குன்னு தான் எல்லாரும் ஊடகங்களை சொல்கிறாங்க. அவங்க அப்டேட் அஃபிஷியலாக கொடுக்கும்போது நம்ம பேசுவோம். ஏன்னா டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வரணும், எல்லாம் அப்டேட் வரணும். அவங்க அப்டேட் கொடுக்கல, அதனால் நம்ம அப்டேட் கொடுக்கும்போது பேசலாம்.
இந்த வருஷம் தானே சார்?
இந்த வருஷம் இல்லை, இந்த வருஷம் வருதுன்னு தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ட்ரேடில் வந்து இந்த வருஷம் அந்த படம் வந்துரும் தான் சொல்கிறாங்க.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thank you.